என்னடாச்சு?
அவன் என்னன்னு கேள்றா. நைட்டு 10 மணிக்கு மேலே எங்கே நைட் அவுட்டு கூப்பிட்டாலும் வர மாட்டான்டா. எனக்கு தெரிஞ்சு அவன் கமிட்டடாக இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் நைட் எங்கேயும் வெளியே தான் சுற்றின்னு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவன் கமிட்டட் தான். சிங்கிள் சிங்கிள் சொல்லிட்டு அவன் கமிட்டடாக சுற்றின்னு இருக்கான். காதை கொடுத்துட்டு அவன்கிட்ட பேசாதடா, வாடா.
வண்டி இருந்தாலும் தீபா எனக்கு
உனக்கெல்லாம் அது புரியாதுடா. எனக்கு இதுதான் முக்கியம். இந்த உலகத்துக்கு நான் தேவை. ஏன்னா நான்
ஆரம்பிக்கலாங்களா?
மோ, Night shift முடிச்சுட்டு வந்திருக்கேன். செம்ம தூக்கம் வருது, டிஸ்டர்ப் பண்ணாத, நான் போய் தூங்க போகிறேன். யாரும் வந்து தொல்லை பண்ணாது. வா, வாழை எவ்வளோ அழகா இருக்கு.
ஏய் வண்டிடுறா.
எவன்டா வாரம் அடிக்கிறவன்? என்ன நோண்டுடா,
அடிங். ஏய் வண்டிடுறா.
என்ன பிரச்சனை உனக்கு? வண்டி எடுக்குவா சும்மா இப்ப வண்டியா மாச்சு, ட்ரெஸ்ஸும் மாறி போய் கிடக்குது. என்ன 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 என்ன? பாவீங்களா, நல்லா கனவு காணுங்கடா. வீட்டுல இருக்கிற தொல்லை பத்தாது, இவனுங்க வேற. போடா, தூங்க விடாம.
மொத்தம் எத்தனை வாட்டி கால் பண்ணுறோம்? ஹலோ,
ஹலோ மச்சி, ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லு மச்சி.
இந்த லியோ பத்துல ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்போது ஒரு பாட்டு வருமே.
ஆ, லியோ பத்துலையா?
எனக்கு என்ன வந்துச்சா? தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்தது இல்லை, நகைய மொக்கைய பொட்டவ நானடி மத்தமா வச்சமா. ஏய் என்னடா பாட்டு கேட்டு நீனே வந்துட்ட போல. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே.
பாரு, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த இருட்டில் தூங்குறதுதான்ப்பா நிம்மதியாக தூங்கின மாதிரி இருக்கும். சீக்கிரம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்க வேண்டியதுதான்.
இந்த மாதிரினா தூங்குவீங்களா?
ஐயோ, வெளிச்சம் கண்ணடி. சரி முஸ்தபா.
கதவை சாத்தாம. ஐயோ ஐயோ, ச்சே, உயிரை வாங்குறீங்க தூங்க விடாம. கதவை கூட சாத்தாம. ஏய், ஐயோ என்னப்பா வேணும் உனக்கு? தூங்க ஒரு சாவடிக்கிறீங்களே.
என்னப்பா தூங்குறியா? இதோ ஒரு பொருள் தேட வேணா தேட்டு போயிடும்பா. எங்க வச்சேன், எங்க வச்சேன், எங்க வச்சேன், எங்க வச்சேன், எங்க வச்சேன்?
என்னதான் அப்படி தேடுற?
என்னப்பா என்ன தேடுறேன்? ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தூங்குறல்ல, அப்பா வெடிப்பேட்டி பார்த்தேன்ப்பா. என்றா வாடா.
கதவே சாத்தலப்பா.
என்னப்பா? ஏ பாட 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 பாடா.
ஐயோ, தூங்க விடாம இந்த கதுவா.
Hello, okay sir, okay sir, thank you sir. Bye. இப்போ வச்சு தூங்க விட்டான்டா அப்பா. இனிமேல் வீட்டுக்கு போய் நிம்மதியாக தூங்கலாம்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
நிம்மதியாக வீட்டில் போய் தூங்குவேன்.
டேய் மச்சி,
சொல்றா, என்னடா?
என்ன இங்க ஜாலியா இருக்கிறான்ப்பா மனுஷன்.
இந்த நாயெல்லாம் திருந்தவே திருந்தாது.
தம்பி
என்னப்பா?
இங்க வாப்பா, இங்க வாப்பா.
என்னப்பா தூங்கவே விட மாட்டீங்க?
வாடா வாடா செல்லம், வாடா செல்லம். புரியுது புரியுது. என்னதுப்பா தூக்கம் தானேப்பா, அதுதான்ப்பா சொல்ல கூப்பிட்டோம் சரியா?
ஆ,
ஒரு வேலை விஷயமா நாங்களாம் வெளியே போறோம் சரியா? வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க, நிம்மதியா தூங்கு.
வெளில போக போறீங்களா? அப்பா தயவு செஞ்சு காலைல வேண்டாம் அப்பா, போயிரும்பா.
தம்பி தம்பி காலில் காலில் என்னப்பா காலெல்லாம் உயிர. புரியுது புரியுது. தூக்கம் இனிமே யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் சரியா? நிம்மதியா தூங்கு. நான் வரட்டா? நான் போறேன்ப்பா.
எப்பா சும்மா போய் தூங்க வேண்டாம். அப்பா இனிமே நான் தடுக்க யாருமே இல்லைடா.
என்ன சுகண்டா எங்கடா வச்சுட்டு எதுக்காகவும் எதுக்க மாட்டா, புயலே வந்தாலும் எதுக்க மாட்டா. ஏமா நான்
ஏய் மக்கையே மக்கையே, என்னடாச்சு?
இரா இரா, நான் பொசிஷனே மாற.
அவன் என்னன்னு கேள்றான்.
என்னடா அப்படியே போ, அப்படியே போ.
போயிடலாமா?
ஆக்ஷன்.